வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம்? கமலஹாசனோட இந்த மன்னிப்பு கேட்குற பிரச்சனை தான். தமிழ்லேயே வச்சுருந்தீங்களே, என்ன சார் கமலஹாசன் மன்னிப்பு கேட்டு விட்டாரா அப்படின்னீங்களா? அந்த வீடியோவே ஃபர்ஸ்ட் போட்டுடுறேன், பார்த்துருங்க.
மன்னிப்பு கேட்கறதுல எனக்கு எந்த விதமான அவமானமும் கிடையாது. நான் ரமேஷ் அடிச்சது நிஜம் மாதிரியே ஆகிவிட்ட நிலையில் நான் மன்னிப்பு கேட்கலன்னா காலேஜ் கண்ணாடியெல்லாம் உடைச்சிருவேன் நீங்க அச்சுறுத்தும் நிலையில் காலேஜையும் காலேஜ் கண்ணாடியும் காப்பாத்துறதுக்காக, முக்கியமாக ரமேஷுடைய தன்மானத்தை காப்பாத்துறதுக்காக நான் அவரை அடிச்சேங்கிறத உங்களால நிரூபிக்க முடியாவிட்டாலும்.
பார்த்துட்டீங்களா? எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் செம்ம கடுப்பில் இருக்கீங்கன்னு. இது ஒரு வேடிக்கைக்காக தான் இந்த வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். தமிழ்லையும் சும்மா நீங்கள்லாம் வந்து ஆவலோடு பார்ப்பீங்களே அப்படின்றதுக்காக தான் வச்சோம். இது வந்து நம்ம ஒரு படத்தில் கமலஹாசன் மன்னிப்பு கேட்ட காட்சி, சரியா? ஸோ இந்த காட்சியில் வந்தது போல தான் நான் இப்போ கர்நாடகத்தை சேர்ந்தவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அறிவுரை. கமலஹாசன்ட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு சொல்கிறத நிப்பாட்டுறது உங்களுக்கு தான் நல்லது. ஏன்னா ஒருவேளை அவர் மன்னிப்பு கின்னிப்பு கேட்டாருன்னு வச்சுக்கிங்க, அவர் கேட்ட மன்னிப்பு உங்களுக்கு என்னன்னு புரியறதுக்கே 10 வருஷம் ஆயிரும். ஸோ அதை மனதில் வைத்துக்கொண்டு மேலும் மேலும் கமலஹாசனை டார்ச்சர் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஸோ இப்போ கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு இப்போ கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. இது கோர்ட்டு சொன்ன தீர்ப்புல வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. கமலஹாசன் சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்னா அது உண்மைதான். தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் பேசிய இடம் எது அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா இப்போ வந்து அவர் வந்து ஒரு தமிழ் சங்கத்திலேயோ தமிழ் மாநாட்டிலேயோ இல்லை மொழியியல் சார்ந்த ஒரு கூட்டத்திலேயோ இதை பற்றி அவர் பேசியிருந்தாருன்னா அது வேறு மாதிரி பார்க்கப்படும். ஆனால் இங்கே பேசினது எப்படின்னா, ஒருத்தனை கூப்பிட்டு வச்சு அசிங்கம் பண்ணுற மாதிரி. சிவராஜ்குமார் வந்து கன்னடத்தில் ஒரு சூப்பர் ஸ்டார். அவரை கூட்டிட்டு வந்து உங்க மொழியே என்கிட்ட தான் வந்தது தெரியுமா அப்படின்னு ஒரு மேடையில் வச்சு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒருத்தன் கல்யாணத்துக்கு போயிட்டு அந்த கல்யாண மாப்பிள்ளையை பார்த்து எல்லாரும் முன்னாடியும் மாப்பிள்ளை அவர் தாங்க சட்டை இருந்துதான்னு பழைய ரஜினிகாந்த் காமெடி இருக்கு, அதை சொன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வேலையை தான் கமல் பண்ணியிருக்காரு. கமல் இதை போல செய்வது இது முதல் தடவைலாம் இல்லைங்க, கிடையாதுங்க. இந்த படம் பார்த்துருக்கீங்களா, தூள்னு நினைக்கிறேன். ஒரு அரசியல்வாதி வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்திருப்பாரு. அவசரமா ட்ரிப்ஸ் கிரிப்ஸ் எல்லாம் கழட்டி போட்டு கிளம்புவார். டாக்டர் ஒன்று எங்கேயா போறீங்கன்னு, நீ வேறயா, அவன் தமிழ் ரத்தம் இங்கிலீஷ் ரத்தம்னு பேசிட்டு இருக்கான், நானும் போய் முதல்ல உண்ணாவிரத்தில் உட்கார்ந்தே ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்ட்டு ஓடுவார்ல. அதே போல ஒரு காட்சியை உருவாக்குவதற்கு கமல் நிஜ வாழ்க்கையில் முயற்சி செஞ்சிருக்கிறார். இதை பத்தி பேசினோம்னா கண்டிப்பா கான்ட்ரவர்சி வரும். கான்ட்ரவர்சி படத்துக்கு மைலேஜை கொடுக்கும் அப்படின்றது தான் அவரது நோக்கம். இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கு, அதுக்கு நான் பின்னாடி வரேன். நான் கேட்பது என்னன்னா, kamal haasan நீங்க நல்லா பாருங்க, ரஜினி படம் வருது, விஜய் படம் வருது, தனுஷ் படம் வருது, அஜித் படம் வருது, இன்னும் எத்தனையோ நடிகர்கள் நடித்த படம்லாம் வருது. அந்த படங்கள்லாம் வரும்போது ஏதாவது கான்ட்ரவர்சி வருதா? kamal haasan படம் மட்டும் ஏன் எப்போ பார்த்தாலும் கான்ட்ரவர்சி வந்துகிட்டே இருக்கு? ஏன்னா kamal haasan ஏ அந்த கான்ட்ரவர்சிகளை உருவாக்குகிறார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதல்ல கமலும் சிம்ரனும் இணைந்து ஒரு படம் நடித்தாங்க. பஞ்சதந்திரமா இல்லை பம்மலுக்கு சம்மந்தமான எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த படத்தில் படம் வர்றதுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குமுதம் இதுலேருந்து எல்லாத்துலேயும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, சிம்ரனுக்கும் கமலுக்கும் லவ், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க, திருப்பதிக்கு போகிறதா பிளான் அப்படி இப்படின்னு நிறைய செய்தி வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துலேயே ஒரு பாட்டு, உன்னோடு லவ் என்று யார் சொன்னது, நீ வேறு நான் வேறு யார் சொன்னது, அப்படி லிஃப்ட்டுக்குள்ளே லவ் சொன்னது யாரு, என்னை பற்றி நான் லவ் பண்ணுறதா பொருளையை கிளப்பி விட்டது யாரு அப்படின்னு பாட்டே வந்து வச்சிருப்பார் படத்தில். அதாவது மற்றவங்கெல்லாம் வந்து படம் முடிஞ்சா ஒரு ப்ரொமோஷன் வேலையை பண்ணுவாங்க. kamal haasan மட்டும் என்ன பண்ண வேண்டியது, படம்னு முடிச்சாச்சுன்னா உடனே அந்த படத்தை பற்றி ஒரு கான்ட்ரவர்சியை கிளப்பி விடுறது. விருமாண்டி வந்தப்போ இப்படிதான், தேவர் சாதியை பற்றி தப்பா பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்களே கிளப்பி விட்டாங்க. விஸ்வரூபம் வந்தப்போ இதே மாதிரி தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரானதுன்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. இது தசாவதாரம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா வைணவர்களை இழிவாக காமிச்சிருக்காரு அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. அப்போ kamal haasan உக்கு இது வந்து ஒரு வாடிக்கையாகவே போச்சு. இந்த மாதிரி வேறு வேடிக்கை வேலைகளை செய்வது ஒரு வாடிக்கையாகவே kamal haasan வச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல வந்து கமலோட தமிழ் உணர்வு எல்லாம் கிடையாது. தமிழ் உணர்வு kamal haasan உக்கு இவ்வளவு நாள் வரவே இல்லையா? இன்னைக்குதான் புதுசாக தமிழ் உணர்வு வருதா? இப்ப வந்து எல்லாரையும் தமிழ் தமிழ் தமிழ்னு பேச வைக்கணும் பத்தியா? தமிழ், அதாவது இப்ப நீங்க kamal haasan உக்கு எதிராக பேசினா தமிழுக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்ற இடத்துக்கு கொண்டாந்து நிப்பாட்டாங்க. அங்க கன்னடத்துல அது மாதிரி கலாட்டா பண்றாங்களே அது மட்டும் சரியா சார் அப்படின்னா, அப்படி பண்றதெல்லாம் ஒரு ரொம்ப சின்ன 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 சில்லற குரூப், அது யாரும் பெரிய குரூப்லாம் இல்லை. அப்ப சித்தராமையாவே சொன்னாரு அப்படின்னா அது அந்த ஊர் அரசியல் அப்படிதானே அந்த அழுத்தத்தை கொடுக்கும். kamal haasan செஞ்சது வேலை என்னன்னா, அது கொளுத்தி போட்ட பட்டாசு நல்லா வெடிச்சிருச்சு, கரெக்டா புகஞ்சிருச்சு. தமிழ்நாட்டுல நீங்க கமல்ஹாசனுக்கு எதிராக பேசினா தமிழுக்கு எதிராக பேசுறீங்க. கர்நாடகால எப்படி ஆயிப்போச்சு, நீங்க கமல்ஹாசனுக்கு ஆதரவா பேசுறீங்க, கன்னடத்துக்கு எதிராக பேசுறீங்க அப்படின்ற இடத்துக்கு கொண்டு வந்து விட்டாங்க. ஒருத்தன் பல வருஷமா சொல்லிட்டு இருக்கான், சமஸ்கிருதத்துல இருந்தாண்டா உங்க மொழிலாம் வந்தது, அது தேவ பாஷைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறான். அவனை யாரும் கேள்வி கேட்கல, அவனை kamal haasan கூட கேள்வி கேட்கல. ஆனா தேவையில்லாம வந்து தமிழ்ல இருந்தா கன்னடம், தமிழ்ல இருந்தா கன்னடம் வந்தது. அதுக்கு இன்னொரு உதாரணத்தோட வரேன். இப்போ எங்க அம்மா வழி தாத்தாவுக்கு வந்து மகள் வயிற்று பேரன்கள், மகள் வயிற்று பேரன்கள்னு எல்லாம் கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு 16 பேர் இருக்கோம் நாங்கள். அதில் எங்கள் அம்மா ஃபர்ஸ்ட்டுன்றதுனால நான் முதல் பேரன். அதனால நான் வந்து எங்கள் தாத்தாவோட பேர பிள்ளைங்களே நான் தான் பெஸ்ட்டு தெரியுமா, ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியுமா? எல்லாரும் பேரன் தானே, புரியுதுங்களா? அதே போலத்தான் தமிழிலிருந்து வந்தாலும் எல்லாமே ஒரு மொழி குடும்பத்தை சேர்ந்த மொழிகள் அப்படின்றதோட நிப்பாட்டி இருக்கணும். அந்த kamal haasan பேசுற பேச்சிலே பாருங்களேன், அவர் சிவராஜ், அவரு என் குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர் என் குடும்பம்னா நீங்க எல்லாரும் எங்க குடும்பம் தான். நாம எல்லாரும் ஒரே குடும்பம்னு சொல்ற வர ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், ஆனா அந்த குடும்பத்துல நான் மட்டும்தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது தானே பிரச்சனையாகுது. அப்ப தமிழ்ல இருந்து கன்னடம் வரலையான்னு கேக்குறீங்களா? வரலன்னு யார் சொன்னது? தமிழ்ல இருந்தா கன்னடம் வந்தது. இவ்வளோ பேசக்கூடிய கமலஹாசனால் தெலுங்கு தமிழ்ல இருந்தா வந்ததுன்னு சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அப்படி அவர் சொல்லட்டும், நான் கமலஹாசனுக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட். யா, மலையாளத்தை விட்டுருங்க, ஏன்னா தமிழ் படங்கள் பெரும்பாலும் மலையாளத்தில் டப் செய்யறது கூட கிடையாது, அப்படியே நேராக தமிழ்லேயே போட்டுருவாங்க, தமிழ்லேயே எல்லாரும் பார்த்துருவாங்க. டப்பிங் செய்யப்படுவது வந்து இது மற்ற இந்த 3 மொழிகள் தான், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி. ஹிந்தியை விட்டுருங்க, அந்த ஆட்டத்தில் சேர்த்துக்க வேணாம். கன்னடம் தமிழ்ல இருந்து வந்தது, தெலுங்கு தமிழ்ல இருந்து தான் வந்தது, அதுவும் உண்மைதான். சொல்ல சொல்லுங்க கமலஹாசனை, சொல்லுவாரான்னு பார்ப்போம். வாயவே திறக்க மாட்டார். இந்த இடத்துல தெலுங்கை பற்றி அவர் ஏன் பேசவே இல்லை? ஏன்னா தெலுங்கு மார்க்கெட் பெருசு. இப்போ ரீசெண்டாக கோட்டு படம் வந்தது இல்லைங்க, இப்போ டேட்டா செக் பண்ணி பார்த்தேன், கோட்டு படத்தோட மொத்த கலெக்ஷன் வந்து 465 கோடி ரூபாயாம். அதில் 203 கோடி ரூபாய் எங்கேருந்து கலெக்ஷன் ஆயிருக்கு? தமிழ்நாட்டிலேருந்து. தெலுங்குலேருந்து 150 கோடி கலெக்ஷன் ஆயிருக்கு. கர்நாடகத்துலேருந்து எவ்வளோ கலெக்ஷனு? வெறும் 27 கோடி ரூபாய். அப்போ மலைக்கும் மடுவுக்குமான டிஃப்ரென்ஸ் வந்து சில பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தாங்க, ஒரு ப்ரொடியூசரை பொறுத்தவரை ஒவ்வொரு காசும் காசு தாங்க அப்படின்னு. ஒவ்வொரு காசும் காசு தான், ஒவ்வொரு செலவும் செலவு தான்.
கமலஹாசனை பொறுத்தவரை கர்நாடகாவில் படம் ஓடலை அப்படிங்கிறது விளம்பர செலவு, அவ்வளோதான். கமலஹாசன் 10 கோடி ரூபா செலவு பண்ணாலும் இவ்வளோ பெரிய விளம்பரம் கிடைக்குமா? எல்லாரும் பேசுவாங்களா? ரெண்டு மாநிலத்தில் உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்களா? இரண்டு மாநிலங்களுக்கு எதிராக ஒரு எனிமிட்டியை உருவாக்கக்கூடிய ஒரு வேலையை தானே கமலஹாசன் செஞ்சிருக்கிறாரு. என்ன காரணத்துக்காக? அதுவும் தன்னுடைய படத்துக்காக, தான் சம்பாதிப்பதற்காக தமிழை பயன்படுத்துறாரு. இதை புரிஞ்சுக்காம நம்ம ஆளுங்க பூரா கத்துறாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயத்துல நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க. தமிழுக்கு ஒரு பிரச்சனைன்னா முதலில் குரல் கொடுக்க போவது நம்ம தான். ஆனா தமிழை ஒருத்தன் யூஸ் பண்ணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த வியாபாரம் எதுக்கு? நாட்டு மக்களுக்கான நல்லதுக்காகலாம் இல்லை. அவன் சொந்தமா ஒரு படம் எடுத்திருக்கிறாரு, அந்த படம் ஓடணுன்றதுக்காக அந்த ஆள் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாரு. அதை நல்லா புரிஞ்சிக்காம நான் அதுதான் திரும்பவும் சொல்றேன். அப்படி வந்து தமிழ் தான் மூத்த மொழி அப்படிங்கிறத நிலைநாட்ட கமல் விரும்புறாரு அப்படின்னா தெலுங்கு தமிழ்ல இருந்தா வந்ததுன்னு கமலஹாசன் சொல்ல சொல்லுங்க. கமலஹாசன் வாய் திறப்பாரா தெலுங்கும் தமிழிலிருந்து தான் வந்தது அப்படின்னு? தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோமேங்க, அந்த தமிழ் தாய் வாழ்த்துல களி தெலுங்கும் கவின் கன்னடமும் அப்படின்ற மாதிரி அந்த பேர் போட்டு வரும். கவின் மலையாளம்னு நினைக்கிறேன். தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இவை உன் உதிரத்தே உதித்தவை, ஆரியம் போல் நீ வழக்கொழிந்து போகவில்லை அப்படின்னு மனோன்மணிய சுந்தரனார் எழுதியிருக்காரு. ஆனா கலைஞர் என்ன பண்றாரு? நாம் நமது தமிழ் மொழியை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வேறு மொழிகளை மட்டம் தட்டி பேசக்கூடாது, அது நாகரிகம் இல்லை அப்படின்னு அதை அந்த வரியை தூக்குறாரு. சரியா? அப்ப அதுதான் வந்து நாகரிகம். நாகரிகம்ன்றது வந்து என்னுடைய உயர்வை பற்றி பேசும்போது இன்னொருவரை தாழ்த்தி பேசுறதுன்றது வந்து எந்த வகையான நாகரிகமாக இருக்க முடியும்? நான் நல்லா படிப்பேன்னு சொல்றது வேற, இல்லை என் பையன் நல்லா படிப்பான்னு சொல்றது வேற. அதே நேரத்துல என் பையன் நல்லா படிப்பான், உன் பையன் மக்குன்னு சொன்னா அது எரிச்சல் வருமா வராதா? இப்போ 10th 12th result வருதுங்க, பார்த்தீங்களா என் பையன் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறான், என் பையன் பெஸ்ட்டு தெரியுமா, சூப்பர் தெரியுமா, உங்கள் பையன் மக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னால் அந்த கேட்குறவர் என்ன பண்ணுவார்? செருப்பு கழட்டி அடிப்பார். என் பையனை பற்றி சொல்ற நீ யாரான்னு தானே கேட்பாரு. ஸோ நீங்கள் இதை வந்து மொழியியல் ஆராய்ச்சி இடத்துலையும் சொல்லலை, இத்தனை வருஷமா தமிழை பற்றிலாம் பேசலை. உங்களுக்கு கரெக்டாக தக்கு லைஃப் படம் வரும்போது மட்டும்தான் அதை பற்றி பேசுவீங்க, கரெக்டா? ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க, கமலஹாசனோட இன்டென்ஷன் தமிழை காப்பாற்றுவது அல்ல. அதுக்காக நீதிமன்றம் அவரை மன்னிப்பு கேட்க சொல்லிச்சுன்னா அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. அது வந்து சட்டப்படி தப்பு. ஏன்னா ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு ஒன்று இருக்கு, சரியா? பேச்சு உரிமைன்னு ஒன்று இருக்கு, அது கமலஹாசனுக்கும் இருக்கு. அதனால அதெல்லாம் நம்ம வந்து அதுக்கு மாற்று கருத்து சொல்லி கமலஹாசன் மன்னிப்பு கேட்கணும் அப்படி இப்படின்ற இடத்துக்கெல்லாம் நான் வரல. கமலஹாசன் செஞ்சது தப்புன்னு நான் சொல்ல வரேன். பேசுன கருத்து சரியா இருக்கலாம், ஆனா பேசின விதம் தப்பு தான். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை விரிவா சொல்லுங்க. குறிப்பாக நான் சொன்ன அந்த 2 பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. கோட்டு படம் தெலுங்குல என்ன கலெக்ஷனு, கோட்டு படம் கன்னடத்தில் என்ன கலெக்ஷனு? அப்போ அதே கணக்கு தான் கமலஹாசனுக்கு. மற்ற ரெண்டு இடத்துலையும் இந்த கான்ட்ரவர்சியில் படம் ஓடிடுச்சுன்னா போதும். அதுக்கப்புறம் இன்னும் பாருங்க, ஒரு வாரத்தில் எல்லாரும் இதை மறந்துடுவாங்க. என்ன கமலஹாசனே மறந்துடுவாரு. ஏன்னா கமலுக்கு தெரியும் இந்த சர்ச்சைகள்லாம் படம் ரிலீஸ் ஆனோடனே எல்லாரும் மறந்துடுவாங்கன்னு கமலஹாசனுக்கும் தெரியும். அதுக்கப்புறம் கமல் என்னைக்கு தமிழை பற்றி பேசுகிறாருன்றதை நாம பொறுத்து இருந்து வேடிக்கை பார்ப்போம். அவர் ஒரு நாளும் பேச போகிறது கிடையாது. சரிதானே? இதை பற்றி உங்கள் கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.